ஆ போடா, வே ஏ போடா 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 போடா. என்னடா ஒரு கு-
டேய்
ஐயா ஐயா ஒரு கொலை பண்ற கூட காண்டாடி.
ஏய் ஒரு குஞ்சு கூடமா மாட்டலாம்,
என்ன குஞ்சுக்கானா?
யார் அவ?
மீன் குஞ்சுங்க.
டேய் யார் அவனுக்கு மீன் பிடிக்கிறவனுங்களா?
ஏங்க குல தொழில் விட முடியுமா?
டேய்
டேய் என்னடா பிரியா விட்டுக்கிற போறா போற அப்படியே போடு.
போடு போடு மணவாரி போடு.
அப்பா ஓய் மச்சான், ஆ பாக்ஸ் எடு ஓய்.
போடு போடு, மண்ணு வாரி போடுப்பா.
ஐயா மணமேடை போட்டாச்சுக்க கல்யாணத்துக்கு தயவு செய்து மணமேடை யாரும் மெரிக்கூடாது.
ஆமா
டேய் சிலிண்டர் எத்தனை இறங்கிட்டாங்களா?
ஆ வந்துக்குது, அங்கே நின்னுக்குது.
ஏங்க பதார்த்த முட்டெல்லாம் வந்துச்சா?
ஆ வந்துச்சு.
இந்த சமையலுக்காரர் என்னதான் பண்றாங்க தெரியலப்பா.
எங்கே தான் போனா தெரியல. மொத்தம் போடு போடு.
ஏ அடிச்சுன்னு யாருமே மிதிக்கூடாது மிதிக்கூடாது.
ஆ
நீ தானே மிதிச்சுக்கிறத மாடையா.
ஏங்க ஒரு கல்யாணம் ஆர்வங்க. ஆ மணமேடை போட்டாச்சுக்க.
டேய் மணமேடை போட்டாச்சு.
அடுத்து மாலை ரெடி.
அடுத்தது மாலை எங்கடா திருமணத்திற்கு? டேய் ஏண்டா இங்க நான் ஏரி வேலை பாலியான மண் வாரி கொட்டுறாங்க.
என்ன
ஏரி வேலையாவது நடக்குதுங்க, ஏரி வேலை நடக்குதுங்க.
என்னதே என்ன ஏரி வேலைன்னு சாதாரணமா சொல்லிக்கிற
ஏய் டேய் சொல்.
ஓய்
கம்முன்னு இருப்பா. என்ன ராஜா ஒரு மனுஷன் நாய் மாரி கத்தி கிடக்குறான் இருந்தாலும்
யார் அவன் நாயே? நானா நாயா?
ஒரு பேச்சுக்கு சொல்றேங்க.
டேய் ஏரி வேலை நடக்குது இப்படி கொட்ட மண்ணு.
ஆ என்ன ஏரி வேலை சாதாரணமா சொல்லிக்கிறேன்னா?
ஏன்
ஐயோ போய் பாருங்க, தாய் குலலாம் எவ்வளவு ஜென்மத்தை ஒடிக்கிறாங்க தெரியுமா?
என்னடா சொல்ற?
ரத்தத்தை வேர்வையா சித்துறாங்க ஐயா.
ஏரி வேலை இல்லையா?
எதையும் பார்க்காத சொல்லக்கூடாதுங்க.
என்னடா சொல்ற?
அதுக்கு முன்னாவது பத்து மணிக்கு போவாங்க ஏரி வேலைக்கு. இப்ப ஆறு மணிக்கெல்லாம் போட்டா எடுத்துணுமா?
ஆ
காலையில எழுத்து ஒண்ணு ஆம்பியாக்காரன் எழுத்தானு பாக்கிறது கிடையாது, பசங்க எழுத்தான்னு பாக்கிறது கிடையாது, பத்த பாயை சுட்டுறது கிடையாது, மூஞ்சி கழுவுறது கிடையாது.
ஆ பார்க்கறது கிடையாது
எழுத்து ஒண்ணு ஆட்டாலே போட்டா எடுத்துட்டாங்களா
அப்படின்னு போறாங்க ஆறு மணிக்கு.
சிரிப்பாத்தியா?
அப்படியே பேய் மாரி போய் நிக்கணுங்க.
ஆ
ஆறு மணிக்கு போட்டா எடுத்துட்டு எட்டு மணிக்கு கெட்டவரை மம்டி எடுத்துக்கிட்டு ஏறி உள்ள இறங்குனாங்கன்னா ஆறு மணி நேரம் கெட்டவரை போட்டு விட்டுக்கிறாங்க ஐயா.
இறங்குனாங்கன்னா ஆ அவ்வளோ காய்ச்சலா இருக்கும்.
அரைபாண்டு மண்ணு தேரல. ம் உடனே மரத்து ரயில் எங்குதுன்னு பாக்குறாங்க.
ஆ ஏன்?
பொம்னாட்டுக்கு தனித்தனியா உட்காந்து கிடையாது. பத்து பேருக்கு ஒரு குரூப்பு. ஆ இப்ப இருபது பேரா?
ஏய் இப்பெல்லாம் இருபது பேராண்டா. ஆமா.
நாலு குடும்பம் கட்டுதாப்பா.
என்னடா சொல்ற?
உக்காந்து வாய் வச்சுக்கிட்டு சும்மாக்குறாங்களா?
ஏன்?
இவன் அவனை வச்சுக்கிறானாடி, அவன் இவனை வச்சுக்கிறானாடி, இதெல்லாம் உக்காந்து சொல்றாள், அவன் எவனை வச்சுக்கிறானாடி.
டேய் ஆமா இதெல்லாம் எப்படா உனக்கு தெரியும்?
நானும் ஏரி வேலைக்கு போறேன்.
ஏய் வராங்க. நீ உன் முன்னாடி ஏரி வேலையை போய் செய்றீங்க?
ஏரி உள்ள செய்யலப்பா, மதுவாண்ட செய்யறோம்.
ஏய் ஏரி வேலைடா செய்றீங்க?
ஏரி வேலை செய்யணும்னா ஏரி உள்ள செய்யறியா?
மாடையா. டேய் மணமட போட்டாச்சு, மாலை வந்தாச்சு.
ஆ மாலை வந்தாச்சு.
அடுத்து மணமகன் அழைப்பு.
மாப்பிள்ளைக்கான்
இல்லை பப்ளிக் ஆள்றா.
ஆ இல்ல பப்ளிக் அம்மா
மாப்பிள்ளைக்கா
கூட்டா கூட்டாடா டேய் கூட்டா.
don't don't
அவர் எப்படி வருவாரோ தெரியல.
மாப்பிள வாரார் மாப்பிள வாரார் மாட்டு வண்டியிலே.
பொறுமையா பொறுமையா கூட்டா. டேய் ஏய் பொறுமையாடா டேய் பொறுமையாடா பொறுமையா
மாப்பிள வரார் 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 மாப்பிள வரார் மாப்பிள வரார் மாப்பிள வரார் மாட்டு வண்டியிலே பிள்ளைய பெத்த அப்பா வரா ஓட்ட வண்டியிலே.
டேய் டேய் டேய்
பா, நீ கொம்பு புடிச்சிக்கிறியா கொம்பு உன்னை புடிச்சிங்குதா? ஏன் இப்படி லொட லொடன்னு ஆடிங்கிற?
டேய், என்ன பார்த்தா ஏனமா போச்சு உங்களுக்கு?
ஆ சாமி, உன்னை போய் ஏளனமா பேச முடியுமா?
ஏய்
உனக்கு அச்சிது பாரு எப்பா. ஐயோ, அற்பனுக்கு வாழ் வந்தா அத்தராத்துல கொடை பிடிக்குமா?
நாலு லட்ச ரூபாய்
ஏழ்மைக்கு வாழ் வந்தா இரவான்லாம் பணியாருமா?
ஏய்,
அவன் அவன் ஒரு வாரம் லாட் சீட்டு வாங்குறான், ஒரு மாசம் லாட் சீட்டு வாங்குறான், ஒரு வருஷமா வாங்குறான். அவனுக்கு கூட வேலை ஐயா.
அதனால
உனக்கு அடிச்சது பாரு ரெண்டு கோடி பம்பர் குழுக்குழு தட்டி தூக்கிட்டியா மனுஷன்.
டேய், அப்ப என்ன பார்த்தா உங்களுக்கு கேவலமாகுது.
சொல்ல முடியுமா?
இந்த கேட்டு பையன் என்ன பண்ண போறான்னு?
அப்படி கிடையாதுங்க.
ஆ
டேய்,
அவன் அவன் ஒரு ஒரு வண்டி வச்சுன்னு ஓட்டுறதுக்கே மல்லு கட்டுறாங்க. நீ டபுள் வண்டி ஓட்ட போற.
ஏண்டா என் உருவம் தான் இப்படி? அரும்பு கோணலா இருந்தாலும் வாசம் இல்லாம போகுமா?
ரெண்டு வண்டியும் ஓட்ட போற மைலேஜ் கொடுக்குமா என்னன்னு தெரியல.
ஏண்டா கரும்பு சொத்தியா இருந்தா இருப்பு இல்லாம போகுமா?
ஆமா ஐயா.
போவாதே.
இரும்பு கோணலா இருந்தா யானை அடக்காம போகுமா?
ஆ
ஆமா ஆமா.
வயசை பார்த்து எடை போடாதடா.
உன்னை சொல்லி தப்பு இல்லை. இப்போ ஊர்ல ஏறி கொல்ல விட்டாங்கன்னா இந்த அரியாத்துக்கெல்லாம் வலைய எடுத்துக்கணும் ஓடு மீன் பிடிக்கிறதுக்கு.
ஆமா.
அந்த நேரத்தில் வயசாந்து கொண்டு உட்காந்துருக்கான்.
ம்.
ஏ பசங்களா எங்கடா பாருங்க அப்படின்னா, இந்த மாரி கொல்ல விட்டாங்க மீன் பிடிக்க போறோம் அப்படின்னா, இந்த அரியாத்துக்கெல்லாம் போய் எங்கெங்கயோ வலை போட்டு இஷ்டம் கிடக்கும். இந்த வயசாந்து அப்படியே தட்டி தடுமாறி போய் தண்ணியில் உட்காந்துக்கிட்டு சும்மா தான் தடுக்கின்னு இருக்கும்.
ஆ ஆ.
அதுக்கு அதுக்கு அடிக்க பெரிய விராலு அது மாரி அடிச்சது அவனுக்கு அணை மீனா பிடிச்சிட்டேடா பாய்.
டேய், வாழ்க்கையில அனுபவம் தேவைடா, அனுபவம் தேவைடா.
ஆ சரிடா,
வாழ்க்கையை அனுபவிச்சேன் நானு.
சரி உக்காருங்க உக்காருங்க.
ஆ, புளியாமரம் போறையா இருந்தாலும் புளிப்பு போகுமா?
ஜேசிபி வச்சு வார போறாங்க. உக்காரு
ஏய், உருவ பார்த்து உருவத்தை பார்த்து எடை போடாதீங்கடா.
உக்காரு உக்காரு, பார்த்து உக்காரு பார்த்து உக்காரு.
உக்காருங்க ஐயா.
உருவத்தை பார்க்காத.
சரி, ஆளை பார்த்து எடை போடாத.
வா. டேய்
கையை புஜம் கையை புஜம், பார்த்து உக்காரு.
பை பார்த்து புடி, பார்த்து புடுறா.
உர்றா டேய் உர்றா, அவர் உட்காரு வர்றா.
ஏய், இடுப்பு வரல, புடுறா.
ஆ
டேய், நீ புடியாண்டா.
செல்லுல இருக்கிற பேட்டரிக்கு சார்ஜே நிக்கலையா, அதுக்கு ஒன்பது சிம் கார்டா. உட்காரு.
டேய் புடுறா.
அலி ஹைதராபாய் ஆடா உக்காரியா.
கம்சா.
டேய், மாப்பிள்ளை நல்லா சீர
ஆ
ஆ, மரியா மரியாதை இல்ல.
சுகரமா உட்கார வைங்கடா.
ஆ பார்த்து உட்காரு, பார்த்து உட்காரு.
ஐயோ ஐயோ, யார்? ஐயோ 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 ஐயோ, இவன் என்ன பண்ண போறானோ ஃபர்ஸ்ட் நைட்ல.
டேய் டேய், ஏண்டா குருமகா நடை ஏன்னா செத்துக்கிட்டு போட போறாரா?
ஏங்க அவரை சொல்லி தப்பு இல்லை. ஒரு ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ற மாதிரி தான் பரவாயில்ல, ரெண்டு பொண்ணு பல்ச்சு விளையாடிக்கிறான் ஆளு.
டேய், வயதான வர்றா, ஏன்னா செத்துக்கிட்டு போய் கல்யாணம் தங்கச்சி கல்யாணம் நின்ற போதுடா.
ஆ ஆ
டேய்
ஐயோ பாத்துறா டேய் டேய் கல்யாணம்
ஐயோ
பார்த்து பார்த்து
கல்யாணம் முடிகிற வரல அப்புறம் நம்ம கூட போட்டு தள்ளிடலாம்.
டேய் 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 விட்றா, டேய் டேய், நான்
இரு ஆறா திரும்ப.
ஏங்க ஏங்க
வரல, டேய் நான் வரேன், டேய் நான் வரல.
ஏய் ஏய், எடு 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 எடு, பொருள் எடு பொருள் எடு, சாமான எடு.
கிள டேய் போடா.
அதை பாரு அதை பாரு.
அங்க பாரு அங்க பாரு அங்க பாரு அங்க பாரு.
மாப்பிள்ள குருவே, திருமணத்திற்கு
குருவே, ஆ
மரியாதை இல்ல.
வரதட்சணை என்ன வேணுமா?
வரதட்சணை நகை நட்டு.
போய் உட்காரு. கொடுத்த வரதட்சணை போதாதா?
அங்க போய் உக்காரு கம்முன்னு போ,
ஆ அப்போ உக்காரு அப்போ உக்காரு கம்மு
திருமணத்திற்கு
நாங்க போ.
உக்கார் போ.
ஐயோ ஐயோ
கட்சியில நவுந்தா நைட்டு வந்து மாப்பிள்ளை ஆகிட்டீங்களாப்பா.
பாய்ங்க, நாங்கள் ரெண்டு பேர் இருக்கிறோம். ஆளுக்கு ஒரு பொண்ணு குத்துருந்தா கூட போதுமே.
டேய் மாப்பிள்ளை, டேய் என்னப்பா என்னப்பா பண்ற?
ரோடு போடுறேன். ஏங்க மாப்பிள்ளை
டேய்
மாப்பிள்ள
மாப்பிள்ளை வந்தாச்சு.
மாப்பிள்ளை வந்து விட்டார்.
ஆ மணமகள் இதோ அலங்காரம் பண்ணி ஜோதிச்சு விட்டார் ஐயா.
மணமகள் என் தங்கச்சிகளை அழைச்சிட்டு வாடா. போடா போடா போடா.
இதான் உன் சாமான கையில் வச்சுக்கோ,
ஏமா
டேய் புடிச்சிடுறா, அதான்டா வேலையை
வச்சுக்கோ.
டேய் அதை எடுத்து ஓர வைடா.
உனக்கு.
எத்தனை பேர் ஜோடிக்கிறீங்க?
புடிச்சிடுறா.
போகும்போது குத்தால உங்க நாட்டுக்கு.
ஆ அதான்டா வேலை உனக்கு.
நாலு பேர் ஜோதிச்சுமா ஒண்ணும் முடியல.
ஆமாண்டா.
சீக்கிரம் ஜோதிச்சு அனுப்புங்கம்மா, மாப்பிள்ளை வேற கோச்சிக்கிறாரு.
டேய் இருடா, அவசரப்படாதடா.
அட என்னம்மா இத்தனை பொம்மையா தீர்த்துக்கிட்டு என்னதான் பண்றீங்க?
டேய் என்ன ஆச்சு வாடா? டேய் என்னடா ஆச்சு? டேய் என்னடா ஆச்சு?
அட போடா பாய்.
டேய் என்னடா ஆச்சுன்னு கேக்குறேனே.
பொண்ணு டேரர் போட அவுத்து போட்டு பாத்ரூம்ல உட்காந்துக்கிட்டாங்க. என்ன
டேய் நீ ஏன்டா உள்ள போன?
என்ன நிலக்கு வச்சாங்களே அது சுத்தம் பண்ணதுக்கு உள்ள போய்க்கிறாங்க.
ஆ ஓ போலாமா?
நீ பொண்ணு கிட்ட நேரா உள்ள போயிட்ட. அவனை கட்டியா உட்காந்துக்குது ஐயா.
டேய் சரி சரி விடு, யாருக்கும் தெரியாது.
என்னப்பா என்ன?
என்னவோ கணிக்கிறாரு
ஒன்றும் இல்லை.
ஆ
சாமியாரா, என்ன கணிக்கிறீன்னா?
போய் பாத்தியா?
ஆ பொண்ணு பார்த்துட்டு உனக்கு எதனா வருத்துமா?
போச்சுக்கிட்டேன்டா.
கோயிசு கோயிசுக்கு யாருக்கு என்ன?
டேய் ஏண்டா
டேய்
என்ன ஆ மூணு சக்கர வண்டி ரெடி பண்ணிக்கிறேன்.
கல்யாணத்துக்கு வண்டி இல்லை? வண்டி ஏண்டா ராயல் என்ஃபீல்டு குடுறா.
யாருக்கு? தள்ளிக்கிட்டு தான் போகணும் நீ.
மாப்பிள்ள குருவே ராயன் என்ஃபீல்டா.
வேணாம்.
அப்படியே உக்காரு.
டேய்
ஆ
கேடிஎம்மும் ஓட்ட மாட்டாரு, எக்ஸலும் ஓட்ட மாட்டாரு.
அழைச்சிட்டு வா.
அம்மா வாமா வாமா.
வரேன்டா.
மணமகளே மருமகளே வாமா, உன் பானைக்காலை எடுத்து வைத்து வா வா, குணமிருக்கும் மணமகளே வா வா, என் மூட்டை குடி சோறாகிட்டு போ போ.
ஏய் என்ன சொல்றான் அவன்?
டேய்
தட்டு தட்டு தாமரை தட்டு தட்ட ஏறுறேன்.
தாத்தா இந்த பாரு, இங்க பாரு, இந்த
நல்லா உட்கார, ஈத்து போடு, கால் மேலே போடு.
மூணு ஆளு பாலுக்கு
சீன்றத்தையே நோன்றதெல்லாம் இருக்கக்கூடாது.
இவ்வளவு அழகான கோழி பெண்ணா.
டேய்
வந்தமா தாலி கட்டணமா வந்த வழியை பார்த்து போனமான்னு இருக்கணும். கேள்வா இப்படி அப்படி பார்த்து கையை கை போட்டு சுமுறி வச்சிருவேன்.
கம்சா கம்சா கம்சா.
தங்கா. ஆ ஆ
ஆஹா, எனக்கு ஒன்றும் பிடிபடலடா இது.
அப்படியா தங்கா
எனக்கு ஒன்றும் பிடிபடல.
ஐயோ சாமி, நான் சொல்லல அண்ணா, நான் மாதிரியே
குருமகனே.
நான் சொல்லலை, அவ தான் சொல்றான்.
கட்டிக்கிறேன்டா.
கொம்பு எடுத்தாதான் குரங்கு ஆடுது.
ஆ
நான் குரங்கு நானு.
டேய் அடுத்த தங்கச்சி
ஆ
கொண்டு வாடா அவளை.
அதை ரெடி பண்ணிட்டதுக்கு தான் நேரம் ஆகும். வாராய கோழி வாராயோ, நெல்லை பொறுக்க வாராயோ, நெல்லை நீயும் பொறுக்கி பதினாறு முட்டையிடுவாயோ, வாராய கோழி வாராயோ, நெல்லை பொறுக்க வாராயோ.
யாரு?
ஸ்டார்ட்.
கல்யாண கரமாந்த ஐயாவே எட்டாந்த கோபுண்ணியாதான நடப்பு மொத்த தாலியாரப்பு.
யார் தாயா? ஏய் ஏண்டா இது என்னடா ஒன்று முக்காடு போட்டுக்குது?
ஆ இது வெடிகாலம் நாலு மணிக்கு தாலி இறக்குது.
ஏய் யார்ரா அவன்? ஆமா இது முக்காடு போட்டுக்குது, அது நான் அந்த பக்கம் திரும்பி உட்காந்துக்குது.
ஆ அது அது ஒன்பதுலயே அது ஒண்ணு.
டேய் சரி ஒன்பதா
ஏங்க ஒன்பது நவகம் இருக்குது, ஒன்னோடு ஒண்ணு பார்க்காது.
நவகிரகங்கள். ஆமா அப்படியா?
அதனால அது அந்த பக்கம் பார்த்து உக்காந்துங்க. ஆ
தங்கா
ஏமா புடவை போடுறீங்களா? ஏமா புடவை போடுறீங்களா? எங்கே போடுங்க? தாலி இறக்க போறதுலாம் எங்கே வாங்க? இங்கே எல்லாரும் இங்கே வாங்கம்மா, எல்லாரும் வாங்க.
கல்யாணம் கர்மாந்திரம்.
ஏய்
உன் தங்கச்சி எப்படி உக்காந்துட்டு போறாங்க பாரு.
தங்கா ரோகிணி
ம் ம்
அண்ணா
கம்சா கம்சா, இது ஒன்றும் சுத்தப்படாத பழகுது.
பார்த்தா உக்காரு.
ஏன் சுத்தா
ஆஹா ஆ
அண்ணா என் கல்யாணம் வேணாவா? வேணாவா? என் சாமியா உன் காலு எங்குதா? எப்பா அண்ணா இல்லைண்ணா இல்லைண்ணா.
உக்கார்.
ஏமா உக்கார வச்சுக்கிறதெல்லாம் உக்கார வாடு.
ஏய்
கால் மேலே வச்சுக்கோ, நல்லா இருக்கும்.
இது கல்யாணமா இல்லை தாலி இறக்குற குடும்பமா?
இதோ பாரு,
இதோ பாரியா, இதோ
ஏண்டா ஏய்
வந்தமா
பாரியா, எப்படிங்குது பாரியா.
வந்தமா உக்காந்தமான அமைதியா இருக்கணும்.
என்னடா தலை வயசான கேள்வி அவனு.
பள்ளி அங்கே வை, பள்ளி இருந்தா
இந்த கையை உரத்து காலை உரத்தெல்லாம் இருந்தேன்னு வச்சுக்கோ குட்.
இந்த மேலே ஊற்றிருப்பாரு.
டேய் என் தங்கச்சி என்னடா அலங்காரம்?
இந்த வேற கொண்டாடி அப்படி வைடி அப்படி.
ஏய் அங்கே வை,
டேய்
டேய் ஏண்டா
வீடியோ ஒன்று எடுக்கிறாங்க.
தான் சபையில சொல்லியிருக்கிறாங்க, ஒரு சபையில பெரிய மனுஷர் பெரிய மனுஷால் தான், சின்னவன் சின்னவன் தான். ஆ? உன்னை விட ஒரு பெரியவன் வயசுல பெரியவன். இங்க என்ன நடக்குது? திருமணம் நடக்குது, ஒரு சுப நிகழ்ச்சி.
விஎம் வந்தா நம்ம கிளம்பி போயின்னு இருந்தோம்.
ஆ? இது மாதிரி அபஸ்துகனமா பேசுற நியாயமாடா? அவன் வாயில அது மாதிரி வருதா பாத்தியா? ஆ? என்ன ஒரு மாதிரி அவன் தான் அதான் பெரிய மனுஷன். ஏண்டா உள்ள எடுத்து சொல்ல மாட்டான் அவனுக்கு, கூட தானே இருக்க.
இந்த கம்யூனிட்டிக்கெல்லாம் பத்திரிக்கை ஏன் வைப்ப? ஆ ஏங்க வைப்ப? போராட்டமா போச்சு. என்னடா நடக்குதுங்க? கல்யாணம் தானே நடக்குது. ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கிற வீட்டுல வந்து இந்த மாதிரி அவசரமா பேசலாமா?
கொல்லுடா அவன் மாடே.
இதுக்கு தாண்டா அந்த கர்மாத்தத்துக்கு வரது கிடையாது.
டேய்
உங்ககிட்ட போனவையோ சி சி.
டேய் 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 யாருடாவா?
என்னங்க ஏங்க இந்த மாதிரி அபத்தமான வார்த்தை என் வாயில வராதுங்க.
அதுக்கு அவனே தேவலாம் பாருடா. நீ பேசுறதெல்லாம் சுகணும்.
ஏண்டா
சனிய சனிய கைவு எடுக்கும்.
டேய் யார்ரா அவன்?
ஏய் இது என்ன கல்யாணமா என்னடா இது? கல்யாணமா என்ன இது?
கல்யாணமா கர்மாந்திரமா
டேய் யார்ரா அவன்?
இந்த மாதிரியா பேசுவான். சே ஆ
டேய் மணமகளை வந்து அமர்ந்து விட்டார்கள்.
ஆமாங்க.
அடுத்து என்னடா?
என்னங்க நலங்கு வைக்கிறோம்.
நலங்கு. ஆ
ஏமா மாப்பிளைக்கு பொண்ணுக்கு நலங்கு வைக்கணுமா? கயித்துல கவுர்ல அது பொம்பளைக்கு ஒரு அஞ்சு பேரு இல்ல ஏழு பேர் இல்ல மூணு பேர் எழுதுவாங்கம்மா. வாங்கம்மா.
குரு இப்பயே போடு வார்த்தை தெய்வீகமான
கழுத்துல கயிறு யாரு?
யாரு?
கல்யாணம்
அமங்கலி பெண்கள்.
ஆ
அவன் செய்யலாம் அந்த நிகழ்ச்சியை.
இப்பயே போட்டு நலங்கு வைக்கணும்.
கயித்துல கவுர்ல அதுங்க அமங்கலி பெண்கள்.
ஆ
போட்டேன்னு வச்சுக்கா பாபடி.
நாங்க போனா தானே வரோம்.
ஏன் அந்த மாதிரி தப்பா நினச்சிக்கிற?
ஆ
கைத்துல கவுருனா அந்த மாதிரி தப்பா நினச்ச கூடாதுங்க.
ஆ
அந்த காலத்துக்கு பொம்மை நாட்டிங்கெல்லாம் காலையில் எழுந்த உடனே அந்த தாலி எடுத்து கண்ணில் ஒத்திக்குவாங்க.
ஆ கணவனே கண் கண்ட தெய்வம் அப்படின்னு அந்த காலத்து பெண்கள் எடுத்து அதிகாலையில் எழுந்து அந்த மாங்கலத்தை எடுத்து கணலை ஒத்திக்குவாங்க.
ஆமா ஆமா, அது மட்டும் கிடையாது, மூஞ்சிக்கு மஞ்சா பூசுறாங்களோ இல்லையோ, அந்த தாலி கழுகு பழுக்கு மஞ்சா பூசுவாங்க.
பழுக்க மஞ்சளை பூசுவாங்க அந்த காலத்து பெண்கள்.
அது அந்த காலத்து பெண்கள். இந்த காலத்துல இருக்கிற ஒரு அஞ்சு அக்காலத்துக்கு கூட பூசத்து கிடையாது.
ஏண்டா?
ஜாக்கெட்ல கரை ஓட்டிக்கிறான், பூசத்து கிடையாது.
ஓஹோ,
அப்படியே போச்சுன்னா கூட சரி, அப்படி அவுக்குறாங்க, கட்ட வரல மாட்டுன்னு பூசுறாங்க.
ஒன்று ரெண்டு பேரு பூசிட்டு
எது பாத்ரூம் ஆளில் காய போட்டுன்னு மாட்டுன்னு வந்துருது.
ஆ
அப்புறம் போய் புடம்பு தொடம்பு போட்டு பெருக்கும் போது ஐயோ தாலி மந்த வச்சு வந்துட்டு அப்புறம் எடுத்து மாட்டிக்கிறது. ஏங்க அப்புறமா அது இந்த கவுரூர் வாசி ஒன்றும் இல்லைங்க.
ஆ
இந்த தங்கத்தில் தரடுன்னு ஒன்று வந்துச்சு பாரு, சரடு சரடு அதாங்க சரடு ஒன்று வந்துச்சு பாரு.
சரி.
அன்றைக்கே குடும்பம் குட்டு சோறாக போச்சு.
ஏண்டா
ஏங்க அஞ்சு பைசா பத்து பைசா வட்டிக்கு வாங்குறது, வாங்கிட்டுமே நகரில் கொடுத்துட்டு ஒரு பத்து சாரம் எடுத்து போட்டுக்கிறது.
டேய், மகளிர் லோன் வேற கொடுக்க ஆரம்பிச்சாலும் கொடுத்து ஆரம்பிச்சாங்க.
ஆமாம்,
எல்லாம் மகளிர் லோன் வாங்கி
போடுறா ராஜா போடு.
ஆ போட்டுக்கிறான்.
எல்லாம் நகை எடுத்து போட்டுக்கிறாங்க.
ஓடி.
ஆ ஆ
போட்டு சும்மா போகாது. இந்த ஆவாதுக்கு ஆவாது காட்சிக்கிறா பாரு, எதிர் வீட்டு காட்சி பக்கத்து வீட்டு காட்சி, அவள் போக மொத்தம் புடவை மடிப்பில் இருந்தாலும் எடுத்து வெளியே விட்டுன்னு போவோம்.
வெளியே விட்டுக்கின்னு ஆ
சும்மா போகாது. எந்த ஏழு சாவர மாதிரி எந்த பத்து சாவர மாதிரி மேனா மீனிக்கிற போவோம். அந்த நேரத்துக்கு டூ வீலர்ல ஸ்பீடாக வருவான்.
ம் ஆ ஆ
அந்த தாலி பார்க்கும்போது எப்படி இருக்கும், ஒரு கையில் ஆற்று லிட்டர் முறுக்கும், ஒரு கையில் தாலி அறுத்துட்டு போடுவான்.
டேய் இங்கடா தாலி.
அப்புறம் என் தாலி அத்தட்டா என் தாலி அத்தட்டா ஆகி விட்டு.
டேய் டேய்
வண்டியில வர்றவன் தாலி அறுத்துக்கின்னு போயிட்டா கூட பரவாயில்ல,
ஐயோ எப்ப நீ வை.
ஆ
அறக்க முடியாத கைத்திலே மாட்டிக்கிச்சுன்னா அவன் ஆக்சிலேட்டர் முறுக்கு முறுக்கும், இது வண்டி பின்னால
ஏய் டேய் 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 பெண்களை கூப்பிடுறா.
பர பரன்னு தேய்ச்சிக்கிட்டே போறது. அம்மா வாங்கம்மா, வாங்கம்மா
வாங்கம்மா, ஒரு நாலு பேர் வாங்கம்மா, நல்ல வச்சுட்டு போங்க, வாங்க தாய்.
அம்மா எழுந்து வாங்க.
எங்க வீட்டு விசேஷத்துக்கு.